ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மதிய உணவில் ஹவுஸ்மேட்ஸுக்கு வந்த புதிய சிக்கல் அப்படின்ற ஒரு சிக்கலுமே இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஜாக்லின், பவித்ரா, அது கீழே சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி ஒரு டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. அந்த காம்படிஷனை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சோஷியல் மீடியாவோட டாக்ஸிசிட்டி அதிகமாயிருச்சு பிக் பாஸ் சீசன் 8 பற்றி அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டனுக்குள்ளே போயிடும். சௌந்தர்யா அவர்கள் ஸோ காலைல ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, யாரை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத ஷேர் பண்ண சொல்லியிருந்தா சௌந்தர்யா அப்படியே அந்த லிவிங் ஏரியாவிலேருந்து அப்படியே கார்டன் கேமராவுக்கு போகிறாங்க. போயிட்டு நான் வந்து என் ஃபேன்ஸை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க, என் ஃபேன்ஸ் தான் எல்லாமே, ஃபேன்ஸால் தான் நான் இங்கே இருக்கேன், என்னோட எல்லா ஸ்டேஜ்லையுமே ஃபேன்ஸுன்ற நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நான் ஃபேன்ஸ் கூடலாம் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன், அதனால் நீங்கள் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், எனக்கு இந்த வீட்டில் எல்லாரை விட நீங்கள் தான் முக்கியம். நான் வீட்டில் கூட அம்மா கூட இருப்பேனா, அப்பா கூட இருப்பேனா, அதை விட ஃபோனு கூட தான் இருப்பேன், சோஷியல் மீடியா கூட தான் இருப்பேன், எல்லாமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி social media social media social media அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்ணுறாங்க. அது நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸாக இருப்பேன்றாங்க. என்ன சொல்ல வராங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்க மக்களே. அவங்க ஃபேன்ஸுக்கு ஒரு மிக மிக நன்றி. போன வீக்கெண்ட்லேயே நான் thanks சொல்லலாம்னு நினச்சேன். எப்படி வீக்கெண்ட்லேயே thanks சொல்லலாம்னு நினச்சேன். என்னை ஃபஸ்ட்டு வாட்டி சேவ் பண்ணியிருந்தாங்கன்னா நான் அப்பயே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருப்பேன். சரி, இதுதான் கரெக்டான சுச்சுவேஷன், நான் இங்கே சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி எடுத்துக்கணுமோ எடுத்துங்க. அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் நான் கன்வே பண்ணிட்டேன், நானாக எதுவும் சொல்லலை. அவங்களாம் வந்து எனக்கு சோஷியல் மீடியா பிடிக்கும், நான் நல்லா இன்ட்ராக்டிவாக இருப்பேன், ஆக்டிவாக இருப்பேன், இதுவாக இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துங்க மக்களே. இது ஒன்று. ஓகே, ரெண்டாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் உள்ளே போயிட்டு ஒரு ஆக்டிவிட்டி வரப்போகுது. அப்போ வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க ராணவ் கிட்ட, ராணவ் நான் இது வரைக்கும் கேமரா முன்னாடி ரெண்டே ரெண்டு வாட்டி தான் ராணவ் பேசியிருக்கேன். ஒன்று மொதல் வாரம், இதோ இன்னொன்று இந்த வாரம், அவ்வளோதான், வேறு யாருக்கிட்டையும் நான் பேசுறதே கிடையாது அப்படின்னு. இதை நான் நம்பணுமா மேடம், நம்பணுமா அப்படிங்கிற மாதிரி ராணவ், நான் வெளியே இருந்து பார்த்தனே, கேமரா முன்னாடி நீ நிறைய வாட்டி பேசியிருக்கியே, பேசினதை நான் பார்த்துருக்கேனே அப்படின்னும் போது உடனே அந்த இடத்துல முத்துக்குமார், ரயான் கூட சொன்னானேம்மா, ஏதோ ஒரு இடத்துல ரயான் கூட அதிகமாக பேசியிருக்கிறதா நானும் கேள்விப்பட்டேன். அதாவது இல்லைங்க, நான் கேமரா பார்த்து பேசலைங்க. உடனே நான் கேமரா பார்த்து பேசுறதெல்லாம் கிடையாதுங்க, தனியாக பேசியிருப்பேன். ஓ, தனியாக பேசுறது என்ன, கேமரா பார்த்து பேசுறது என்ன, ரெண்டும் ஒன்று தானே. தனியாக பேசினா அங்கே கேமரா ரெக்கார்ட் பண்ணணும்னு ஒன்று தெரியாது, அப்படி தானே அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அப்படியே வந்து மழுப்புறது. அதிகபட்சமாக அவங்க தனியாக பேசுகிறேன்ற பொருளை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது தான் சௌந்தர்யா அவர்கள். புலம்புவாங்கன்னு சொல்லுவாங்க, அதை போயிட்டு ரிஜிஸ்டரும் பண்ணுவாங்க மேடம் வந்து. அவங்க வந்து இங்கே ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, வெளியே கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணுறதே ஒரு வேலை இருக்குது. அது ஏன் நான் என்ன சொல்கிறேன், ஆமாண்ணா ஆமான்னு சொல்லிட்டு போங்க. நான் மொதல் வாரம் தான் பண்ணியிருக்கேன், அடுத்து இந்த வாரம் தான் பண்ணியிருக்கேன்றது அப்பட்டமாக எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. உண்மையை உண்மையாக உரைத்தபடி சொல்லிவிட்டு போங்கள் சௌந்தர்யா, எதுக்கு இப்படி அப்படின்றதான் தோணுச்சு. ஓகே, இது ரெண்டு. அடுத்து ஒரு வீக்லி இது என்னது வீக்லி ஒரு கொஷின் கேட்பாங்களே ஹாட் ஸ்டாரில், அந்த வீக்லி கொஷினில் இந்த வாரம் யார் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் இருந்தது. அதில் ஒரு 4 ஆப்ஷன் இருந்தது, ரயன், ராணவ், அருண் மற்றும் சௌந்தர்யா. அதில் மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு சௌந்தர்யாவுக்கு வந்தது. அதை தான் ஜாக்லின் இந்த இடத்துல படித்தாங்க. என்னன்னா இந்த வாரத்தில் ஒரு நாள் இன்னைக்கு கரெக்டாக இன்னைக்கு எபிசோடில் சௌந்தர்யா மதிய வேலை உணவு செஞ்சு தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மதிய வேலை தானே ஈஸியாக செஞ்சிருவாங்கன்னு நினச்சிருந்தா அங்கே தான் ட்விஸ்ட்டு. என்னன்னா அவங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஸோ மொத்த வேலையும் சௌந்தர்யா, காய்கறி வெட்டுவதிலிருந்து சமைப்பது வரை எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் நீங்கள் சொல்லித்தரக்கூடாது, அது அவங்களா தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. மேபி சொல்லித்தரலாம், ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். சொல்லி தர்றது ஓகே, கட்டிங்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ என்னெல்லாம் எப்படி சமைக்க போகிறாங்கன்னு தெரில. அதில் இதை சொன்னவொடனே முத்து மதியம் நான் விரதங்க விரதங்க நான் மதியம் விரதம் இருக்கிறேன், விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதில் சௌந்தர்யா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ஹாட் ஸ்டார் போலில் நேற்று நைட்டே ஒரு போலிங் நடந்ததுன்னு நான் சொன்னேன். இந்த வாரம் நோ கேப்டன்சி அப்படின்ற அப்டேட் இருக்கு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹாட் ஸ்டாரில் ஒரு போல் போட்டிருந்தாங்க, ஒரு 4 பேரோட ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. இந்த வாரம் யாருடைய கேப்டன்சி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்ற கேள்வி. சௌந்தர்யா, ஜாக்லின் மற்றும் பவித்ரா. இதில் சௌந்தர்யாவோட பர்சன்டேஜ் வந்து நேற்று இருந்தாங்க, நேற்று அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க, சௌந்தர்யா தான் நேற்று ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க. இன்னைக்கு 29.4%. ஓகே, சௌந்தர்யாவோட ஓட்டுகள் சதவீதம் நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள் 30%. எப்படி 30%? சௌந்தர்யா விட 0.6% அதிகமாக இருக்காங்க ஜாக்லின். அதை விட மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கும் மேலே இருக்கிறாங்க பவித்ரா. 29.86 இருக்கு, 29.86 இருக்காங்க பவித்ரா. ஸோ ஒரு பக்கம் பவித்ரா சௌந்தர்யாவை வீழ்த்தி விட்டு முன்னிலையில் வந்திருக்கிறார்கள். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? 4 வாரம் அந்த பொண்ணு கேப்டன்சிக்காக போராடி இருக்கு. அது வந்து மக்கள் மத்தியிலே அந்த பொண்ணு எவ்வளோ உழைப்பு போட்டிருக்குப்பா, அந்த உழைப்பு போட்டவங்களுக்கு நான் கேப்டனை கொடுப்போம்பா அப்படின்ற மாதிரி கேப்டன்சிக்காக பவித்ரா மேலே போகிறாங்க. ஐ மீன் பவித்ரா ஜாக்லினும் தாண்டி போனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு கேப்டன்சி கிடைக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் மக்களாக தேர்ந்தெடுத்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ கீப் ஓட்டிங். ஹாட் ஸ்டாரில் இருக்கவங்க யார் யாரெல்லாம் ஹாட் ஸ்டார் மெம்பர்ஷிப் வச்சிருக்கீங்களோ அதில் போயிட்டு கீழே இருக்கும் ஃபேன் ஜோனுன்னு ஒரு கொஷின் இருக்கும், அதில் ஓட்டு போட்டு உங்கள் முக்கியமான ஓட்டை பங்களிப்பு செய்து விட்டீர்கள் என்றால் அது உங்கள் ஃபேவரட் பிளேயருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் ஓட்டு போட்டுருங்க. Bye guys.